திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்து ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதே ஏனென்றால் உம்முடைய அச்சிஷ்டமான திருச்சிலுவையை கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே.
நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி.
பிரியமானவர்களே, இதோ நற்கருணை ஆண்டவர் நம் முன்பாக வந்திருக்கிறார். கடந்த பத்து நாட்களாக நமது பாச பாதுகாவலர் தூய மிக்கேல் அதிதூதர் வழியாக இதோ நம் அனைவரையும் ஆசீர்வதித்த நற்கருணை ஆண்டவர் இந்த திருவிழாவின் முத்தாய்ப்பாக நற்கருணையிலே இருந்து நம்மை ஆசீர்வதிக்க இந்த தருணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்முடைய பங்கு குடும்பம் நற்கருணை ஆண்டவரின் ஆசீர்வாதத்தோடு இந்த விழாவை முடித்து வைக்க வேண்டும். விழா முடிவிலே நற்கருணை ஆண்டவர் தருகின்ற அருள், அருள் கொடை, ஆசீர்வாதம், அளப்பரிய விதமான கிருபை இவைகளோடு நாம் நிறைவு செய்ய வேண்டும். எனவே நற்கருணை ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதத்தை இறைஞ்சி பெறுவோம். எங்கள் பங்கு குடும்ப விழாவை கடந்த பத்து நாட்களாக சிறப்பான விதத்தில் எங்களுக்கு வழிநடத்தி தந்தீரே தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி. எந்த விதமான அசம்பாவிதங்கள் இல்லாமல் ஆண்டவரே இறை அருள் நிரம்பு பெறக்கூடிய நாட்களாக இந்த நாட்களை அமைத்து தந்தீரே, கோடான கோடி தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களோடு உடனிருந்தீரே, எங்களை வழிநடத்தினீரே, எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து உமது அருளால் எங்களை நனையுங்க, தொடர்ந்து உமது கிருபையால் எங்களை வழிநடத்தும்படியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம். நற்கருணை ஆண்டவர் தருகின்ற இறுதி ஆசீர்வாதத்தை பெற அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்பீர் மாலை நற்கருணை ஆண்டவருக்கு சூடுவோம்.
மாண்புயருவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. மூலங்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்தில் உம் திருப்பாடுகளை நீங்கா நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறை உண்மைகளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பேருபலன்களை இடைவிடாமல் துய்த்துணர அருள் புரியும். உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். ஆராதிப்போம் சதா காலம் திவ்ய சற்பிரசாதத்தை. ஆராதிப்போம் சதா காலம் திவ்ய சற்பிரசாதத்தை. ஆராதிப்போம் சதா காலம் திவ்ய சற்பிரசாதத்தை.
பிரியமானவர்களே, திருக்கொடியிறக்க நிகழ்வு ஆரம்பமாகிறது. எனவே பங்கு பேரவை உறுப்பினர்கள், நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் யாவரும் திருக்கொடி இறக்க நிகழ்வில் பங்கெடுக்க ஆலய முற்றத்திற்கு செல்ல அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
விண்ணகம் வாழ்ந்திடும் வானவரே, மண்ணகம் வணங்கிடும் மிக்கேலே, புனிதரில் வல்லமை மிகுந்தவரே, புகழ்ந்து பாடுவோம் உம்மையே. ஞானத்தை காக்க ஆதியிலே அரக்கர் பாம்பின் தலை மிதித்தே, அவனை காத்த வல்லவரே, ஆண்டவராசி பெற்றீரே. கடவுளின் நிகர் யாரின்றி கூறி இருமா படைத்த தூதர்களே, தாழ்த்தி வீழ்த்திய தூதுவரே, வாழ்த்தி போற்றுவோம் உம்மையே. வாழ்க்கை என்னும் போரினிலே நிதமும் மடியும் எங்களிலே, வானவ சேனையின் தளபதியே, வல்லமையுடனே காத்திடுவார். உம்மரும் பெரும் செயல்கள் நினைந்து உம் திருவிழாவினை சிறப்பிக்கும் உம்மூர் மக்கள் ஒவ்வொருவரையும் சிறப்புடன் காத்து அருள்வீரே. ஆமென். ஆமென்.
வேதநகர் ஆளும் வானவனே, வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் வானவனே, ஊரின் மக்கள் வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே, வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. ஊரின் மக்கள் வந்தோம், உமது பாதம் சேர்ந்தோம், உமது ஆசி நாடி உம்மை வணங்கி நின்றோம். உம்மணியில் ஒன்றாய் சேர்ந்து ஓர் குடும்பம் ஆவோம்.
வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. மது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம்தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. எமது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம் தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. இறையாற்றல் எமக்கு என்றும் வேண்டுமே, இறை தூதனே அதனை எமக்கருள்வாயே. இறையாற்றல் எமக்கு என்றும் வேண்டுமே, இறை தூதே. வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. ஊரின் மக்கள் வந்தோம் உமது பாதம் சேர்ந்தோம், உமது ஆசி நாடி உம்மை வணங்கி நின்றோம். உம்மணியில் ஒன்றாய் சேர்ந்து ஓர் குடும்பம் ஆவோம். வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. மது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம் தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகளும் மிக்கேல் வானவனே. ஊரின் மக்கள் வந்தோம் உமது பாதம் சேர்ந்தோம், உமது ஆசி நாடி உம்மை வணங்கி நின்றோம். உம்மணியில் ஒன்றாய் சேர்ந்து ஓர் குடும்பம் ஆவோம். வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. மது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம் தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. ஊரின் மக்கள் வந்தோம் உமது பாதம் சேர்ந்தோம், உமது ஆசி நாடி உம்மை வணங்கி நின்றோம். உம்மணியில் ஒன்றாய் சேர்ந்து ஓர் குடும்பம் ஆவோம். வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. மது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம் தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. எமது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம் தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. இறையாற்றல் எமக்கு என்றும் வேண்டுமே, இறை தூதனே அதனை எமக்கருள்வாயே. இறையாற்றல் எமக்கு என்றும் வேண்டுமே, இறை தூதனே அதனை எமக்கருள்வாயே. உன் போரிடுவோம் வெற்றி. வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. ஊரின் மக்கள் வந்தோம், உமது பாதம் சேர்ந்தோம், உமது ஆசி நாடி உம்மை வணங்கி நின்றோம். உம்மணியில் ஒன்றாய் சேர்ந்து ஓர் குடும்பம் ஆவோம். வானுலக சேனைகளின் அதிபதியே, வேதநகர் ஆளும் மிக்கேல் வானவனே. மது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம்தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. எமது வாழ்வே என்றும் போராட்டம் நிறைந்த களம் தானே. எதிர்கொள்வது அங்கே எம்மையே மிஞ்சுகின்ற சக்திகள் தானே. இறையாற்றல் எமக்கு என்றும் வேண்டுமே, இறை தூதனே அதனை எமக்கருள்வாயே. இறையாற்றல் எமக்கு என்றும் வேண்டுமே, இறை தூதனே அதனை எமக்கருள்வாயே.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, தீகை தேடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, தீகை தேடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை நிழல் உண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை நிழல் உண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.